வாடாமல்லி பூவின் அழகியல் தன்மைகள் மற்றும் சுற்றுச்சூழல் நன்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாடாமல்லி பூ பார்த்திங்கன்னா தமிழர்கள் மத்தியில் அழகுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்திங்கன்னா நெஞ்சம் நெகிழச் செய்யும் வந்து நினைவுகள், மற்றது காதலின் சின்னமாகவும் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மாலைகளாக கட்டி பெண்கள் கூந்தலில் வந்து அலங்கரிக்கப்படுகிறது. வாடாமல்லி என்ற பெயரே வந்து அதன் தனிச்சிறப்பை வந்து கூறுகிறது. வாடாத மலர்ன்னு சொல்லப்படுகிறது. வாடாமல்லி பூவில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஊதா, சிவப்பு மற்றது வெண்மை கலந்த வண்ணங்கள் வந்து காணப்படுகிறது. இந்த வண்ணங்கள் வந்து பார்வையாளரின் மனதை கூட கவரும் வகையில் ஒளிரும். இதன் சிறிய மென்மையான இதழ்கள் கூடிய போது ஒரு சுற்றளவு வடிவத்தை வந்து உருவாக்கி இது ஒரு அழகிய அணிகலனாக மாறுகிறது. இந்த பூக்கள் மாலை ஜடையில வந்து அலங்காரம், கோவில் அலங்காரம் மற்றது சில கலையரங்குகளில் கூட பயன்படுத்தப்படுகிறது. இந்த புழுக்கம் இல்லாத மென்மையான பூக்கள் கலாச்சார பாரம்பரியத்திற்கும் பெண்களின் அழகிய தோற்றத்திற்கும் ஒத்திசைவு தருகிறது. வாடாமல்லி பூவின் பெருமை பார்த்தீங்கன்னா அதன் அழகிலும் வாடாத தன்மையிலும் வந்து இருக்கிறது. வாடாமல்லி பூவிற்கு ஒரு நெகிழ்வான உணர்வு பிணைப்பு வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பல தமிழ் கலைஞர்கள் வந்து வாடாமல்லியை வந்து பயன்படுத்தி அழகையும் காதலையும் வந்து சிந்தனையையும் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதன் மென்மையையும் நிலத்தன்மையையும் கவிஞர்களை ஈர்க்க முக்கிய அம்சங்களாக இருக்கிறது. அதாவது முடிவில் வாடாமல்லி என்பது ஒரு பூவாக இருந்தாலும் அதனுள் ஒரு பாரம்பரிய கதையும் அழகிய கலையும் கூட நிறைந்துள்ளதாம். இது உணர்ச்சிகளின் பிரதிநிதியாகவும் அழகின் நுண்மையான வடிவமாகவும் விளங்குகிறது. அதன் அழகு வந்து பார்த்திங்கன்னா நேரடி பார்வையில் மட்டுமில்லை, அந்த அழகை வந்து உணர்பவர்களின் மனதிலையும் வந்து அது வேரூன்றி இருக்கும்னு தான் சொல்லணும். வாடாமல்லி என்பது வந்து பார்த்திங்கன்னா வெப்பமண்டல பகுதியில் வளர்க்கக்கூடிய ஒரு அழகான பூவாகவும் இருக்கிறது. இது வந்து தோட்ட அலங்காரம், பூச்சிகளை வந்து கவரும் திறன், மற்றது வந்து உலர்ந்த பிறகு வந்து நீடிக்கும் தன்மை காரணமாக மக்களிடம் வந்து பரவலாக வந்து பயிரிடப்படுகிறது. அதாவது வெப்பமண்டல மற்றது உள் வெப்பமண்டல பகுதிகளுக்கு ஏற்றது. வெயிலுடன் கூடிய சூழலில் வந்து நன்கு வளர்கிறது. அதாவது நன்கு வடிகால் அமைப்புள்ள வந்து மண் தேவையானதுன்னு சொல்லலாம். அதாவது சற்றே வந்து அமிலத்தன்மை உள்ள வந்து மண் சிறந்தது அப்படின்னா குறைந்தபட்ச நீர்ப்பாசனம் வந்து போதுமானது. உலர்ந்த பிறகு அதன் வண்ணம் மாறாது. அழகுக்காக அலங்கார தோட்டங்களை வந்து பயன்படுத்தப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.